தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவர் நினைவிடத்தில் தினமும் பல்வேறு திரைப்பிரபலங்கள், ஏராளமான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் அரசு மரியாதையுடன் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவரது நினைவிடத்தில் தினமும் பல்வேறு திரைப்பிரபலங்கள், ஏராளமான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் திரைப்பிரபலங்கள் சிவகுமார், சூர்யா, கார்த்திக், சிவகார்த்திகேயன், சசிகுமார், ஐஸ்வர்யா ராஜேஷ், ரோஜா, பிரீத்தி ஹரி, ஜெயம் ரவி, சிவராஜ்குமார், கௌதம் கார்த்திக், அருண் விஜய், சரத்குமார் என பலர் பலர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியதுடன் விஜயகாந்த் வீட்டிற்கு நேரில் சென்று அவரது மனைவி பிரேமலதாவுக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் அவருக்கு இரங்கல் கூட்டம் நடைபெற உள்ளதாக நடிகர் சங்கம் அறிவித்துள்ளது. தன் புகழையும் திறனையும் சிந்தனையையும் மக்களுக்காக அர்ப்பணித்த எங்கள் சங்கத்தின் பெருந்துணையாய் விளங்கிய எங்கள் கேப்டன் விஜயகாந்த் இரங்கல் கூட்டம் நடிகர் சங்கம் சார்பில் நடைபெற உள்ளது. வருகிற பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் நடைபெறும் இரங்கல் கூட்டத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் நடைபெற உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.